அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மணிகண்டன். நான் அன்னூர் பகுதியிலேருந்து. இன்றைக்கி வந்து நம்ம மேட்டுப்பாளையம் பகுதிக்கு பக்கத்தில் முல்லைப்பூ செடியில் இந்த ஃபீல்டில் இருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த முல்லைப்பூ செடி வந்து நம்மளுடைய விவசாயி வந்து பயோஃபிட் இடுபொருட்களை பயன்படுத்திகிட்டு இருக்காரு. ஸோ இன்றைக்கி இந்த முல்லைப்பத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு மட்டுங்க. இன்றைக்கி பூக்கள் அப்படின்னாவே பார்த்திங்கன்னா பொதுவான மனம் வந்து இழந்துருச்சு. அதற்கு காரணம் இன்றைக்கி மல்லிப்பூ ஆகட்டும், முல்லை செடி ஆகட்டும். ஸோ இன்றைக்கி அந்த செம்பேன் தாக்குதல், பூச்சி தாக்குதல் வந்து இங்கே அதிகப்படியாக இன்றைக்கி இருக்கிறதுனால மல்லிகைப்பூக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாளில் வந்து பெஸ்டிசைடுக்கு, பூச்சியினுடைய தாக்குதலுக்கும் பேனுக்காகவும் தொடர்ச்சியாக ரசாயன மருந்துகள் ரொம்ப அதிகப்படியாக தெளிக்கப்படுறாங்க. ஸோ இது அதிகப்படியாக தெளிக்கிறப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டால், அந்த மல்லிகைப்பூவினுடைய நேச்சுரல் அந்த விஷயமே போயிடுது, நல்லா அந்த மனமும் போயிடும். அதோட லைஃப் சைக்கிளிங் அதாவது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஒரு நாள் இரண்டு நாள் அது இருக்குதுன்னா உங்களுக்கு அதனோட தன்மையில் சீக்கிரம் வாட்டம் வந்துடும். ஸோ இது எதுக்காக சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து பூ வந்து ஒரு விவசாயி உற்பத்தி பண்ணுறாரு. அதை இன்றைக்கி சரியான முறையில் உற்பத்தி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அதுக்கு இல்லை. கெமிக்கல் ரசாயனங்கள் அதிகப்படியாக தெளிக்கிறாரு. அது தெளிப்பதனால விவசாயிக்குமே மிகப்பெரிய பாதிப்புங்க. ஸோ இப்போ இது இந்த ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பயோஃபீல்டு தான் பயன்படுத்திகிட்டு இருக்காரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அரும்புகள் வந்து நிறைய அதிகமாக வந்திருக்கு நம்முடைய பயோஃபிட் தெளிக்கும் பொழுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ எடுத்திருக்காரு இன்றைக்கி. இந்த இதெல்லாம் பாருங்கள் தெரியும், இதெல்லாம் பூ இன்றைக்கி நிறைய எடுத்திருக்காங்க. அரும்புகள் எண்ணிக்கை அதிகமாக வர்றதுக்காகவும், ஸோ செடி வந்து இந்த வைரஸ் ஃபங்கல் இல்லாமல், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பகுதிகளில் மேற்பாளையம் பகுதிகளில் கிளைமேட் வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பகுதிகளில் வந்து உங்களுக்கு மோடாப்பு போடணும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ அந்த கிளைமேட் ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக அந்த ஃபங்கஸ் ஒன்று க்ரியேட் ஆகுங்க. இலைக்கருகள் வரும், பூ வந்து பூவில் வந்து நுனிக்கருகளுமே வர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக நம்ம ஸ்ப்ரே கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய அரும்புகள் வந்திருக்கு பாருங்கள். மேலும் இது போல் தகவல்களை தெரிந்து கொள்ள என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. உங்களுடைய செடிகள்லையும் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு அதிக அரும்புகள் வரணும், நல்ல வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நம்ம பயோஃபிட்னுடைய இடுபொருளுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தமிழ்நாடு, கர்நாடகா ரெண்டு ஸ்டேட்டுக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் உள்ள நபர்கள் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நம்ம பயோஃபிட்டோட இடுபொருட்களை எப்படி ஸ்ப்ரே பண்ணணும், இதுக்கான ட்ரைனிங் பயிற்சிகள் எல்லாமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் நிச்சயமாக தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் நம்மளுடைய இடுபொருட்களை பயன்படுத்தி இருக்கக்கூடிய விவசாயிக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றிங்க. ரசாயனத்திலிருந்து மாறுபட நிறைய இன்றைக்கி வழிகள் வந்திருக்கு. பயோஃபிட்டில் நிறையா ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ விழிப்புணர்வு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் மேலும் முடிந்தவரை ரசாயன கலவை இல்லாத பொருட்களை பயன்படுத்தி பழகிக்கங்க. அதுக்காக ப்ராக்டிஸும் ஆகிக்கங்க.